எப்போதாச்சும் உங்க மனசு ஒரு நிம்மதி இல்லாம தவிச்சிருக்கா? ஆசைகளும் பயங்களும் மாறி மாறி வந்து உங்களோட ஆட்டம் போட வைக்குதா? அப்படின்னா ரெண்டாயிரம் வருஷம் பழமையான ஒரு ஞானத்துல உங்களுக்கான ஒரு ரகசியம் காத்துக்கிட்டு இருக்கு. வாங்க, அதைத்தான் நாம இன்னைக்கு பார்க்க போறோம். இது ஏதோ கவிதை வரிகள்னு நினைக்காதீங்க. இதுதான் ஆரவ் அப்படிங்கிற ஒருத்தரோட அன்றாட வாழ்க்கை. சரி, யார் இந்த ஆரவ்? இது அவனோட கதை. இன்னைக்கு இருக்கிற உலகத்துல நம்மள பல பேர் மாதிரி தான் அவனும். ரொம்ப புத்திசாலி, பெரிய லட்சியம்லாம் இருக்கு. ஆனா அவனோட மனசுக்குள்ள ஒரு ஓயாத சண்டை. இது வேணும் அது வேண்டான்னு மனசு ஒரு போர்க்களமாவே இருந்துச்சு. இதனால எப்போதுமே ஒரு விதமான சோர்வுல தான் இருந்தான். அவனோட வாழ்க்கை எப்படி இருந்துச்சு தெரியுமா? ஒரு நிக்காத ஓட்டம் மாதிரி. இன்னும் கொஞ்சம் வெற்றி, இன்னும் கொஞ்சம் அங்கீகாரம், இப்படி எதையோ ஒன்னு துரத்திக்கிட்டே இருந்தான். ஆனா இங்க ஒரு வேடிக்கை பாருங்க. அவன் எவ்ளோ வேகமா துரத்துறானோ, ஐயோ நாம பின்தங்கிடுவோமோங்கிற பயம் அவ்ளோ வேகமா அவனை துரத்துச்சு. இதுக்கு முடிவே இல்ல.
இதுல கொடுமையான விஷயம் என்னன்னா, எப்போவாச்சும் ஒரு வெற்றி கைக்கு கிடைச்சா கூட நிம்மதிங்கிறத வரவே இல்ல. அந்த வெற்றி தந்த சந்தோஷம் கரையிறதுக்குள்ள அந்த இடத்துல புதுசா ஒரு பயம் வந்து உட்காந்துக்கும். அவனோட நிம்மதிக்கான தேடல் அது ஒரு தொடர்கதை மாதிரி போயிட்டே இருந்துச்சு.
இப்படி போயிட்டு இருந்த வாழ்க்கையில ஒரு நாள் ராத்திரி ஒரு முக்கியமான நுழைவுத் தேர்வுல ஜஸ்ட் ரெண்டே மார்க் தான், அதுல அவன் தோத்து போறான். அவ்வளவுதான், ஆரவ் மொத்தமா உடைஞ்சு போயிட்டான். ஆனா அந்த உடைஞ்சு போன நொடிதான் அவனோட வாழ்க்கையில ஒரு பெரிய திருப்புமுனையா அமைய போகுது.
என்ன பண்றதுனே தெரியாம மனசு பாரமா ஒரு பழைய கோயில் படிக்கட்டுல போய் உக்காந்துருக்கான். அப்போ அங்க வந்த ஒரு பெரியவர் ரொம்ப அமைதியா அவன்கிட்ட சொல்றாரு. அந்த ஒரு சாதாரண வார்த்தை ஆரவோட மொத்த பார்வையுமே மாத்த ஆரம்பிக்குது.
அந்த பெரியவர் ஒரு ஆழமான விஷயத்த பத்தி பேசினாரு. அவர் சொன்னாரு, தம்பி, இந்த கோயில்ல இருக்கிறது ஒரு தத்துவம். அதுக்கு ஆசையும் கிடையாது, வெறுப்பும் கிடையாது. உன் மனசு அந்த இடத்துல நிக்க கத்துக்கிட்டா துன்பம் தானா உன்னை விட்டு விலகிடும்னு சொன்னாரு. அந்த வார்த்தைகள் ஆரவ் மனசுல ஒரு ஞானத்துக்கான விதைய போட்ட மாதிரி இருந்துச்சு.
அன்னைக்கு ஆரவ் ஒரு சின்ன முடிவு எடுத்தான். ஆனா அது அவனோட வாழ்க்கையே மாத்த போற ஒரு பெரிய முடிவு. தினமும் காலையில அந்த நாளை ஓட்ட ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி வெறும் பத்து நிமிஷம் கண்ணை மூடி அமைதியா உட்கார ஆரம்பிச்சான்.
அந்த சின்ன பழக்கம் அவனோட மனநிலையில ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வந்துச்சு. அவனுக்குள்ளேயே ஒரு புது மந்திரம் உருவாச்சு. அது என்னன்னா, நான் என் வேலைய சரியா செய்வேன், ஆனா ஜெயிக்கிறதும் தோக்கறதும் என் நிம்மதியை முடிவு பண்ண விட மாட்டேன்.
இந்த மாற்றம் எவ்வளவு ஆழமா இருந்துச்சுன்னு பாருங்க. பிரச்சனைகள் வராம இல்ல, கண்டிப்பா வந்துச்சு. ஆனா துன்பம் அவன்கிட்ட வந்து தங்கி போகல. முன்ன மாதிரி பயம், பொறாம, பிரஷர்னு எதுவுமே அவன் ஒரு சங்கிலி மாதிரி கட்டி போடல. மொத தடவையா அவன் ரொம்ப சுதந்திரமா உணர்ந்தான்.
இங்கதான் ஒரு ஆச்சரியமே காத்துட்டு இருக்கு. ஆரவுக்கு தெரியாமலேயே அவன் வாழ்ந்துட்டு இருந்தது ரெண்டாயிரம் வருஷம் பழமையான ஒரு தமிழ் ஞானத்தை. ஆமாங்க, அதுதான் Thirukkural. அதிகாரம் கடவுள் வாழ்த்துல வர்ற நாலாவது குறள்.
இதுதான் அந்த குறள். இந்த குறளோட ஆழமான ஆழத்துக்குள்ள போறதுக்கு முன்னாடி ஒரு நிமிஷம் இந்த வார்த்தைகளை மட்டும் கவனிங்களேன். என்ன ஒரு அழகு!
இந்த குறளோட ஸ்பெஷாலிட்டியே அதோட ஒவ்வொரு வார்த்தையில தான் இருக்கு. வாங்க ஒன்னொன்னா பார்க்கலாம். வேண்டுதல்னா ஆசை, அதாவது வாண்டிங். வேண்டாமேனா வெறுப்பு, அதாவது டிஸ்லைக். இலான்னா இது ரெண்டுமே இல்லாத ஒரு நிலை அல்லது ஒருவர். அடி சேர்ந்தார்க்குனா அந்த பாதையில போய் சேர்றவங்களுக்கு என்ன ஆகும்? இடும்பை இல, அதாவது துன்பமே இல்ல. அப்போ இதோட முழுமையான பவர்ஃபுல்லான அர்த்தம் என்னன்னா, ஆசை, வெறுப்பு இது ரெண்டுக்கும் அப்பாற்பட்ட ஒரு தெய்வீகமான நிலையை யார் அடைறாங்களோ அவங்களுக்கு எந்த காலத்திலையும் எந்த சூழ்நிலையிலையும் உண்மையான துன்பம்ங்கிறது வராது.
சரி, இப்போ ஆரவோட கதையையும் இந்த குறளையும் ஒன்னா வச்சு பாப்போமா? குறள் சொல்ற அந்த ஆசையும் வெறுப்பும் இல்லாத நிலைதான் ஆரவ் செஞ்ச அந்த பத்து நிமிஷம் அமைதி பயிற்சி. குறள் சொல்ற அடி சேர்த்தல், அதாவது தஞ்சம் புகுதல் தான் அவனோட அந்த டெய்லி மந்திரம். கடைசியா குறள் சொல்ற துன்பம் இல்லைங்கிறது தான் அவன் தோல்வியில கூட உணர்ந்த அந்த அசைக்க முடியாத நிம்மதி. பாத்தீங்களா எப்படி கனெக்ட் ஆகுதுன்னு?
இப்போ உங்க மனசுல ஒரு கேள்வி வரலாம். அப்ப என்ன, இந்த குறளை ஃபாலோ பண்ணா வாழ்க்கையில பிரச்சனையே வராதா அப்படின்னு கேட்கலாம். இல்ல, அது கிடையாது. இந்த குறள் அதை விட ரொம்ப பெரிய ஒரு விஷயத்தை நமக்கு வாக்குறுதியா கொடுக்குது.
அது என்னன்னா, பிரச்சனையே இல்லாத வாழ்க்கை இல்ல, ஆனா பிரச்சனைகளுக்கு நடுவுலையும் துன்பப்படாத ஒரு இதயம். இதுதான் Thiruvalluvar நமக்கு கொடுக்கிற உண்மையான பரிசு.
அப்போ இந்த குறளோட ரகசியமே இதுதான். நம்ம வாழ்க்கையில நடக்கிற சம்பவங்களால நமக்கு துன்பம் வர்றதில்ல. அந்த சம்பவங்களை நம்ம எப்படி புடிச்சுக்கிறோம் இல்ல எப்படி எதிர்க்கிறோம் அப்படிங்கறதுனால தான் துன்பமே உருவாகுது. இதுதான் இந்த நாலாவது குறள் நமக்கு கத்துக் கொடுக்கிற ஒரு முக்கியமான சைக்காலஜிக்கல் சீக்ரெட்.
இந்த நிலையை யார் அடையறாங்களோ அவங்கள பத்தி தான் Thiruvalluvar ரொம்ப தைரியமா சொல்றாரு. அவங்களுக்கு துன்பம் என்பதே இல்ல, எப்போதுமே இல்ல. யோசிச்சு பாருங்க, அசைக்க முடியாத ஒரு அமைதி சாத்தியம்னு சொல்ற இந்த சக்தி வாய்ந்த சிந்தனையோட.